வெற்றி விநாயகரை போற்றி. அனைவருக்கும் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். ஓம் அருள்மிகு வள்ளி தெய்வானை சமேத ஸ்ரீ திருப்போரூர் கந்தசாமி தெய்வத்துக்கு அரோகராம், திருப்போரூர் முருகனுக்கு அரோகராம். இன்னைக்கு நாம் அருள்மிகு ஸ்ரீ திருப்போரூர் கந்தசுவாமி திருக்கோயில் அமைந்திருக்கிற இடம் திருப்போரூர் அப்படிங்கிற ஒரு இடத்துல அமைந்திருக்கிறது. இப்போ நம்ம முதல் முதல்ல என்ட்ரன்ஸில் விநாயகரை தரிசனம் பண்ணிட்ட பிறகு நாம் இங்கே அருள்மிகு ஸ்ரீமத் சிதம்பரம் சுவாமிகளை தரிசனம் பண்ணிட்டு இருக்கோம். அதற்கு பிறகு உள்ளே நுழைவாயில் வந்து அந்த பக்கமாக நம்ம உள்ளே போகணும் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இப்போ நம்ம பார்க்கும் பொழுது முதல் முதல்ல நம்ம கோயிலுக்கு எதிர்த்தாப்புலேயே ஏது பிழை செய்தாலும் ஏழை எனக்கிறங்கி தீது புரியாத தெய்வமே, ஏது பிழை செய்திருந்தாலும் ஏழை எனக்கிறங்கி தீது புரியாத தெய்வமே, நீதி தழைக்கின்ற போரூர் தனி முதலே, நீதி தழைக்கின்ற போரூர் தனி முதலே, நாயேன் பிழைக்கின்றவாறு நீ பேச. ஸ்ரீமத் சிதம்பரம் சுவாமிகள், ஸ்ரீமத் தவத்திரு சிதம்பரம் சுவாமிகள் அவர்கள் எழுதிய அழகான ஒரு பாடல். நீங்கள் கோயிலுக்கு நீங்கள் உள்ள என்ட்ரன்ஸ்க்கு பஸ் ஸ்டாண்ட்லேருந்து வரும்பொழுதே அழகான இந்த 4 வரிகள் எழுதப்பட்டிருப்பது அவ்வளோ ஒரு சிறப்பாக இருக்கும். நான் என்னதான் பிழைகள் செய்திருந்தாலும் எனக்கு நீங்கள் ஒரு தீங்குமே என்றைக்குமே நீங்கள் செஞ்சதில்லை. எவ்வளோ பெரிய விஷயம் பாருங்கள். என்ன ஒரு கஷ்டம், நான் வந்து ஏதாவது தப்பு பண்ணியிருந்தேனா கூட முருகா நீங்கள் எனக்கு எந்த ஒரு குறையுமே நீங்கள் வைக்கல, எனக்கு நீங்கள் சந்தோஷமாக தான் என்னை வச்சுருக்கீங்க. அதனால் நான் அவர் என்ன சொல்கிறாங்கன்னா, நான் வந்து ஒரு நாயேன் பிழைக்கின்றவாறு நீ பேசு, நான் வந்து இந்த உலகத்தில் இந்த பிறவியிலும் அடுத்தடுத்த பிறவிகளிலும் மேலும் இம்மையிலும் மறுமையிலும் பிழைக்கின்றவாறு, பிழைப்பதற்கு வழி செய்தவாறு முருகா நீங்கள் வந்து பேசுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அற்புதமான ஒரு திருப்போரூர் தலத்தில் இந்த பாடல். ஏது பிழை செய்தாலும் ஏழை எனக்கிறங்கி தீது புரியாத தெய்வமே, நீதி தழைக்கின்ற போரூர் தனிலே நாயேன் பிழைக்கின்றவாறு நீ பேசு அப்படின்னு. தொண்டை நாட்டில் அமைந்துள்ள ஒரு திருத்தலம் தான் திருப்போரூர். மிகவும் தொன்மையான ஒரு தலம், 6 படைகளுக்கும் ஒப்பான ஒரு தலம். 6 படை வீடுகள் நம்ம எப்படி சொல்லலாம்? திருப்பரங்குன்றம், திருத்தணி, பழமுதிர் சோலை, சுவாமிமலை, திருச்செந்தூர், பழனி. திருப்பரங்குன்றம், திருத்தணி, திருச்செந்தூர், பழனி, சுவாமிமலை, திருச்செந்தூர். இது மாதிரி நம்ம 6 இடங்களை சுவாமிமலையை நாம் இந்த 6 இடங்களையும் நாம் முருகனுடைய 6 படை வீடு அப்படின்னு நம்ம சொல்லுவோம். ஸோ ஆறுமுக சுவாமின்னு அவருக்கு ஒரு சிறப்பு பெயரும் உண்டு. இப்போ இந்த 6 படைகளையும் தரிசித்த ஒரு பெருமை, ஒரு சிறப்பு நாம் இங்கே இந்த திருக்கோயிலில் நாம் திருப்போரூர் முருகரை வழிபடும் போது நிச்சயமாக நமக்கு கிடைக்கும். திருச்செந்தூரில் கடலில் இருந்து போர் புரிந்த தலம், ஏன்னா சூரசம்ஹாரம்லாம் நம்ம பார்க்குறோம் இல்லையா, அந்த மாதிரி ஒரு வென்ற தலம். திருப்பரங்குன்றம் என்பது நிலத்திலிருந்து போர் புரிந்த தலம். திருப்போரூர் அப்படின்றது என்னன்னா, திருப்போரூர் வந்து விண்ணிலிருந்து போர் புரிந்த தலம். அசுரர்களை அழிப்பதற்காக விண்ணிலிருந்து போர் புரிந்த தலம் தான் இந்த திருப்போரூர் அப்படின்றது நம்ம சொல்றோம். 17ஆம் நூற்றாண்டின் முற்பகுதியில மீனாட்சி அம்மனுடைய அருள் பெற்ற தவஞானி சிதம்பரம் ஸ்ரீமத் தவத்திரு சிதம்பரம் சுவாமிகள் இந்த ஒரு பனங்காடா இருந்த இந்த பகுதியில திருக்கோயிலை இவர் நிர்மாணித்தார். முதல்ல அதுக்கு பக்கத்துல ஒரு அழகான ஒரு குளம் இருக்கு. அது ஆக்சுவலா ஒரு வள்ளையார் ஓடை அப்படின்னு சொல்றாங்க. அந்த வள்ளையார் ஓடையை மிக அற்புதமான ஒரு திருக்குளமாக வடிவமைத்து தந்தவர் இன்றைக்கு நாம தரிசனம் செய்து கொண்டிருக்கிற அருள்மிகு தவத்திரு ஸ்ரீமத் சிதம்பரம் சுவாமிகள் அவர்களால தான். மேலும் கண்ணூர் பேட்டையில ஒரு புதிய திருமணம் ஒன்று அமைத்து திருப்போரூர் கந்தசுவாமி கோயிலுடைய பூஜைகள் எல்லாத்தையுமே கவனிச்சு வந்துட்டு இருந்தாரு. அப்போ கோயிலுடைய திருப்பணிகள் எல்லாமே முடிஞ்ச பிறகு தவஞானி சிதம்பரம் சுவாமிகள் திருப்போரூர்ல சந்நிதி முறை என்று அழைக்கப்படும் ஒரு 726 திருப்பாடல்களை திருப்போரூர் கந்தசுவாமி மீது அவர் பாடியிருக்காரு. இந்த கோயிலுடைய தல சிறப்பு என்னன்னா, கந்தசுவாமி வள்ளி தெய்வானை மூலவர்களும் சுயம்பு வடிவினர். அதாவது இங்க பனங்காடா இருந்த ஒரு பகுதியில ஒரு பெண் பனை மரத்திலிருந்து தோன்றியவர் தான் முருகப்பெருமான். ஆகவே வள்ளி தெய்வானை சமேதராக முருகப்பெருமான் இங்கு சுயம்புவாய் தோன்றியவர். அதனால இவருக்கு வந்து புனுகு சட்டம் மட்டுமே பூசப்படுகிறது. மூலவருக்கு கிழக்கு முகமாக உள்ள மூலவர் சந்நிதியில் அபிஷேக ஆராதனை செய்யப்படுகிறது. கூடுதலாக வள்ளி தெய்வானை முருகருடைய சிலைகள் சிறிய அளவில் ஆதிகுருநாதர் தவத்திரு சிதம்பரம் சுவாமிகள் தவத்திரு தவஞானி சிதம்பரம் சுவாமிகளால் நிறுவப்பட்டு வழிபாடும் செய்யப்பட்டு வருகிறது. ஸ்ரீ சக்கரஸ்தாபனம் ஸ்ரீ சக்கர ஸ்தாபித்தம் எனப்படும் ஸ்ரீ சக்கர ஸ்தாபனம் அப்படின்னு எனப்படுகிற ஒரு சக்கரம், திருச்சக்கரம் ஒன்றும் இந்த கோயிலில் வழிபாடு செய்யப்பட்டு வருகிறது. மிகவும் ஒரு சக்தி வாய்ந்த வழிபாடாக இந்த வழிபாடு கருதப்படுகிறது. திருப்போரூர்ல இருந்து ஸ்ரீ சக்கரத்திற்கு செய்யும் வழிபாடு மிகவும் சக்தி வாய்ந்தது. மூர்த்தி, தீர்த்தம், தலம் என்றும் எல்லா பெருமைகளும் வாய்ந்தது இந்த திருப்போரூர் தலம். வன்னி மரத்துல குழந்தை இல்லாதவங்க தொட்டில் கட்டிட்டு போறாங்க, நிச்சயமா குழந்தை பிறக்கும். நானும் உண்மையிலேயே திருப்போரூர் முருகரை தான் வேண்டிட்டேன். அவரோட ஆசையினாலதான் எனக்கும் லட்சணா பிறந்தாங்க. உண்மையிலேயே எனக்கு குழந்தை அருள் செய்தவரும் இவர் தான். அவருக்கு நான் நன்றி சொல்றேன் இந்த நல்ல நேரத்தை. மேலும் இந்த இடத்துக்கு ஒரு யுத்தபுரி அப்படின்னு ஒரு சிறப்பு பெயரும் இருக்கு. பல சிறப்புகள் வழிபாடுகள் நிறைந்த இந்த திருத்தலத்துல நிச்சயமா நீங்களும் வந்து இந்த கோயிலை வேண்டிக்கிட்டீங்கன்னா உங்களுடைய பிரார்த்தனைகள் எல்லாமே நிறைவேறும். இது ஒரு பிரார்த்தனை ஸ்தலம். இங்க விபூதி கொடுத்துருக்காங்க. ஸோ நாம சிதம்பரம் சுவாமிகளை வேண்டிட்டு, திருப்போரூர் முருகரை வேண்டிட்டு, எல்லோருடைய பிரார்த்தனைகளும் அவருடைய பொற்பாத கமலங்கள்ல நம்ம சமர்ப்பணம் செய்து நாம இந்த திருப்போரூர் கோயில் இன்னைக்கு நம்ம தரிசனம் பண்ணிட்டு இருக்கோம்னா ஸ்ரீமத் சிதம்பரம் சுவாமிகள் தான், அவங்க தான் எல்லாத்துக்குமே காரணம். இன்னைக்கு இவ்வளோ அழகான கோடிக்கணக்கானவங்க வராங்க, வழிபாடு செய்கிறாங்கன்னா இந்த சுவாமிகளால் தான் இன்னைக்கு நம்ம இந்த அளவுக்கு நம்ம வழிபாடு பண்ணிட்டு இருக்கோம். சுவாமிகளுக்கும் நம்ம நன்றி சொல்றோம் இந்த நேரத்துல முதல்ல. அதுக்கு பிறகு நாம முருகருக்கு மற்றும் எல்லா தெய்வங்களுக்கும் நம்ம நன்றி சொல்லி இந்த கோயிலுக்கு இன்னைக்கு நம்ம வந்தது எனக்கு ரொம்ப சந்தோஷம். உண்மையிலேயே இந்த பிறந்தநாள் அன்றைக்கு இன்றைக்கு இந்த கோயில் வந்து இறைவனை, என்னோட குலதெய்வத்தை நான் தரிசனம் பண்ணுறதுன்றது அவரோட ஆசையால் தான். உண்மையிலேயே நான் ரொம்ப ரொம்ப சந்தோஷப்படுறேன் ஃப்ரெண்ட்ஸ். ஓம் நமோ நாராயணா. ஓம் அருள்மிகு வள்ளி தெய்வானை சமேத ஸ்ரீ திருப்போரூர் முருகனுக்கு அரோகரா. ஓம் தவத்திரு சிதம்பரம் சுவாமிகளுக்கு அரோகரா.